குழந்தை பாக்கியம் அருளும் பதிமலை முருகன் கோயில் பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது எங்க இருக்குன்னா கோயம்புத்தூர்ல இருந்து பாலக்காடு செல்லும் வழியில இருபது கிலோமீட்டர் தொலைவுல இந்த குமிட்டி மலை கோயில், குமிட்டிபதி மலைக்கோயில் உள்ளது. தமிழ்நாட்டில் முருகப்பெருமானுக்கு பல புகழ்பெற்ற மலைக்கோயில்கள் உள்ளன. அந்த வகையில் மிகவும் பழமையும் வரலாற்று சிறப்பும் வாய்ந்த கோயில்தான் பதிமலை முருகன் கோவில். பசுமை நிறைந்த மேற்கு தொடர்ச்சி மலையின் ஒரு அங்கமாக திகழும் பதிமலை கோவை மாவட்டத்தின் குமிட்டிபதி என்னும் கிராமத்தில் அமைந்துள்ளது. முதல்ல இந்த கோயிலோட அமைப்பை பத்தி பார்க்க போறோம். கோயில் சிறிய மலைக்குன்றின் மேல் சிறிய அளவில் அமைந்துள்ளது. குன்றின் மீது ஏறும் முன் சிறிய அலங்கார நுழைவாசல் ஒன்று அனைவரையும் வரவேற்கிறது. சுமார் முன்னூத்தி ஐம்பது படிகள் கொண்ட இந்த சிறிய குன்றின் மீது முருகப்பெருமான் பால தண்டபாணியாக அருள்பாலிக்கிறார். மலைக்கற்களை கொண்டு கோயில் அமைக்கப்பட்டுள்ளது. ஒரே ஒரு சந்நிதியை கொண்ட கோயில் கருவறையில் முருகப்பெருமான் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். அவர் வலது கையில் வேல் ஏந்தி பார்ப்பவர்களை பரவச பரவசப்படுத்தும் வகையில் அருள்பாலிக்கிறார். அவருக்கு எதிரே பலிபீடமும் மயில் வாகனமும் காட்சி தருகின்றன. கருவறை வாசலின் இடது பக்கம் விநாயகப் பெருமான் வீற்றிருந்து அருள் வழங்குகிறார். இக்கோயிலின் இடது பக்கத்தில் அன்னை சக்தி தேவி தனிச்சந்நிதியில் இருந்து அருள்பாலிக்கிறார். அவருக்கு எதிரே சிம்ம வாகனமும் நடப்பட்ட சூலங்களும் கொடிமரம் காட்சி தருகின்றன. இக்குன்றின் மேற்பகுதியில் வற்றாத கிணறு ஒன்று உள்ள அமையப்பட்டுள்ளது. இந்த கிணற்றில் உள்ள நீரில்தான் சுவாமிக்கு அபிஷேகத்திற்கு நீர் எடுக்கப்படுகிறது. கோயில் இருக்கும் மலைக்குன்றின் மேல் இருந்து சற்று கீழே வந்தால் மிகவும் பழமை வாய்ந்த மலை குகைகள் காணப்படுகின்றன. இங்கு ஆதிகால மனிதர்கள் வாழ்ந்ததற்கான பல சான்றுகள் உள்ளன. இங்குள்ள குலை குகை ஓவியங்கள் சுமார் நாலாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என்று கருதப்படுகிறது. இதனோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த கோயிலும் மிக மிக பழமையானது என்றே கூறப்படுகிறது. பழங்காலத்தில் இப்பகுதியில் யானை வளர்ப்பு மற்றும் பயிற்சிகள் அளிக்கப்பட்டதோடு மட்டுமில்லாமல் யானை சந்தை நடைபெற்றதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். சேர சோழ போர்களின் போது இம்மலை போர் வீரர்களுக்கு கண்காணிப்பு கோபுரம் போல் பயன்பட்டதாக ஆதித்தமிழர்கள் வழிபட்ட முருகன் கோயில் இது என்றும் கூறப்படுகிறது. வழிபாடு. இயற்கை எழில் சூழ்ந்த மலை மீது அமைந்திருக்கும் இந்த திருக்கோயிலுக்கு வந்தாலே மன அமைதி கிடைக்கிறது என்கிறார்கள் பக்தர்கள். திருமண தடை விலகவும் குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் இங்கு பக்தர்கள் வழிபாடு செய்கின்றனர். இந்த முருகப்பெருமானை வழிபட்டால் பிடித்தமான வேலை, சொந்த வீடு யோகம் போன்றவை கிட்டும் என்று பலன் பெற்ற பக்தர்கள் கூறுகிறார்கள். கோயிலில் முருகனுக்கு உரிய கார்த்திகை, சஷ்டி, தைப்பூசம், பங்குனி உத்திரம் போன்ற நாட்களில் சிறப்பு பூஜைகளும் வழிபாடுகளும் நடத்தப்படுகிறது. மேலும் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை, பௌர்ணமி பூஜைகளும் அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெறுகிறது. இக்கோயிலுக்கு செல்ல இரண்டு வழி படிகள் உள்ளன. ஒன்று அந்த காலத்தில் இக்கோயிலுக்கு செல்ல பயன்படுத்தப்பட்ட படிகள் போன்று மலையிலேயே செதுக்கப்பட்ட கரடு முரடான பாதை. மற்றொன்று தற்போது பக்தர்களின் வசதிக்காக அமை அமைக்கப்பட்டுள்ள எளிதாக ஏறி செல்லக்கூடிய படி பாதையாகும். இந்த கோயில் காலை ஒன்பதரை மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை பக்தர்கள் தரிசனத்துக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.